சிறகடிக்க ஆசை தொடர்கதை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ரவியை பிரிய நினைக்கும் ஸ்ருதியா திருமண நாள் கொண்டாட்டத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியலில் காணாமல் போன ஸ்ருதியை தேடி அலைகின்றனர் மீனாவும் முத்துவும் ஆவார். ஸ்ருதி லாயர் ஆபீஸ் போன விஷயம் தெரிஞ்சும் இரண்டு பேரும் அங்கு செல்கின்றனராம். இங்கு திருமண நாள் கொண்டாட்டத்தில் ஸ்ருதி எங்கே என எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் ரவியை விடாமல் கேள்வி கேட்கின்றனராம். ரவி ஏதேதோ சொல்லியும் சமாளிக்கிறார் அவர்களை. இங்கு சுருதி ரவியை விவாகரத்து செய்ய போவதாக அடுத்தடுத்த அதிர்ச்சியும் கொடுக்கிறாராம். ரவி தன்னை ஏமாற்றுவதாக கூறுகிறாராம். அதனால்தான் ரவியை விவாகரத்து செய்ய லாயர் ஆபீஸ் வந்திருப்பதாகவும் சொல்கிறாராம். மீனா சுருதியிடம் பக்குவமாய் பேசி கையோடு அழைத்து போகிறார். ஃபங்க்ஷன் நடக்கும் இடத்தில் சுருதி, மீனா, முத்தும் செல்கின்றனராம். அதற்குள்தான் விஜயா டான்ஸ் கச்சேரியை தொடங்குகிறார். விஜயா பார்வதியுடன் ஸ்ருதி அம்மாவும் சேர்ந்து மேடையில் கலக்குகின்றனராம். ரவி சுருதியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் சுருதியோ அப்பா அம்மாவு ரவி மீது சந்தேகம் வருகிறது. என்ன பிரச்சனை என விசாரிக்கிறார்களாம். தனது மகளை பற்றி தங்களுக்கு நன்கு தெரிகின்றனராம். ஆனால் ரவி பொய் சொல்லி சமாளிக்கிறார் எனவும் தனது முதலாளி மகளை ரவி அவசரமாக ஹாஸ்பிட்டல் அழைத்தும் செல்ல அவரை தூக்கி கொண்டு ஓட இதை பார்த்த சுருதிதான் ரவியை தப்பாக புரிந்து கொண்டதுதான் இத்தனை குழப்பத்திற்கு காரணம் என்றும் அவர் கூறுகிறார். அடுத்து சுருதி எடுக்கப் போகும் முடிவு என்ன என்பதை நாளை தெரியும் என்றும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.